நடிகர் தியாகராஜன் இயக்கத்தில் பிரசாந்த் கதாநாயகனாக நடித்திருக்கும் படம் அந்தகன் சிம்ரன் பிரியானந்த் கே எஸ் ரவிக்குமார் மனோபாலா பாபு ஊர்வசி உள்ளிட்ட பலர் இப்படத்தில் நடித்திருக்கின்றனர் இப்படம் பத்திரிகையாளர் மீடியாக்களுக்கு திரையிடப்பட்டு அவர்களின் பாராட்டை பெற்றது பின் படக்குழுவினர் பத்திரிகையாளர் மீடியாக்களுக்கு பேட்டியளித்தனர் அப்போது அவர்கள் பேசியதை இப்போது காணலாம் வெரி குட் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்து அந்தகன் படத்தை கண்டு கழித்து பாராட்டிய உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் என் குழு சார்பாகவும் அன்பு கலந்த வணக்கம் இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருவரும் நீங்கள் படத்தில் பார்த்துட்டு போட்டு என்ன மாதிரி நடிச்சிருக்காங்க என்ன மாதிரி வாழ்த்துருக்காங்க கஷ்டமான ரோல்ஸ் அழகாக இதை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போறது சொன்னேன் இப்போ பிரசாந்த் எடுத்து கண்ணு தெரியாத பதியா நான் கண்ணு தெரியாத மாதிரி கண்ணு உண்மையிலேயே போனவொன்னே அது என்ன நடக்குது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்புறம் கதையை பற்றி செய்வோம்னா இது என்ன ஆக்சுவலாக கண்ணு தெரியும் தெரியாதா தெரிஞ்சதாக இன்னும் நடந்துருக்குமே ஆக்ட்டு இவங்கெல்லாம் எங்கே போனாங்க ஒவ்வொருத்தராக எங்கே மறைகிறாங்க அப்படின்ற ஒரு இதை கேட்டுக்கிறதுக்காகவே இந்த படத்தை ஒவ்வொருத்தரும் தியேட்டரில் போய் ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை பார்க்குறதுக்கு உண்மையிலே இது இந்த வந்து ஒரு டிபைண்டபிள் தான் அந்த படத்தில் வச்சு இது இப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அதே மாதிரி எல்லா ஆர்டிஸ்டும் இந்த ஒன்று என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன் ரவி யாதவ் சார் அவர் பிரசாந்தோட ரெண்டு கூட பண்ணார் செம்பருத்தி காதல் பதிலை அது ஒரு பாம்பேல போய் பெரிய நம்பர் ஒன் கேமராமேன் நாங்கள் படம் பண்ணணும்னு நினைச்சோம்னா வந்தாரு வந்தார் கூடியே கூடிய எல்லாத்தையும்

ஆதேஷ் பாலா கூட ஹீரோவாக நடிச்சுக்கிட்ட நம்ம பழக்க ஒரு சின்ன கேரக்டர் அந்த மாதிரி பூவையார்னு ஒரு பையன் குறிப்பா இதில் நான் சொல்ல விரும்புறது வந்து சிங்ரனும் பிரசாந்தும் ஒரு ஆறு படம் பண்ணிட்டாங்க இது வரைக்கும் இது ஏழாவது படம் இந்த கேரக்டர் நான் ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இந்த கேரக்டர் யார் இவ்வளோ ஸ்ட்ராங்கா பண்ணுவாங்க பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்டு அம்மா வந்து போற பொங்கி பண்ணாங்க அதே மாதிரி பிரசாந்துக்கு ஒரு அழகான பொம்மை மாதிரி ஒருத்தர் அவரை நம்ம ரவி யாதர் சார் பெரிய பொம்மை அழகான பொம்மையை காமிச்சிருப்பாரு தமிழ் பொண்ணு சமுத்திர கணிசா சொல்லவேணும் ஒரு கலக்கி பார்த்து கார்த்திக் என்னோட அலைகள் வருவதற்கு இந்த காலத்து நடிகர் அவருக்கு அவருடைய பாடல்கள் அமரன் படத்திலிருந்து பாடல்கள் இளையராஜ் கே எஸ் ரவிக்குமார் அவர் இந்த நான் கேட்டப்போ படம் எனக்கு காமிக்க நான் பார்க்யூட் பண்றாரு அப்புறம் வந்து பண்ணாரு இந்த படத்தை காமிக்கலன்னு ஒரு வருத்த இருந்துச்சுன்னா அவர் தனியான போட்டோம் அவருக்கு ஒரு படம் பார்த்தவர்களை அவரால் வந்து எப்படி இந்த படம் இருக்குன்னு எதிர்பார்த்தது பயங்கரமான ஒரு ஆர்டிஸ்டோடு தான் போகலாம் யோகி பாபு ஊர்வசி அவங்க காரம் பார்த்து அப்புறம் லீலா மாதிரி எல்லா ஆர்டிஸ்டும்

எனக்கு அப்பா மாதிரிதான் தேவை சார் அப்பா யாருந்து காமெடி நடிகர் சிவராமன் எல்லாருக்குமே தெரியும் எங்க அப்பா சார் படத்துல பூக்கள் போக அதுல பண்ணியிருக்காங்க நான் மம்பட்டி அவனை நான் பண்ணும்போது மம்மட்டி அவனை வந்து தரும்போது அவள் கூடவே நான் வச்சுக்கிட்டு நல்ல அவரோட நல்லா சொல்லிட்டு அந்த படத்துலயும் எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுக்காது சார் கூட அதனால இந்த படத்துலயும் வந்து என்ன ஒவ்வொரு படத்துலயுமே நான் வந்து சாரோட படத்துல பொண்ணு சங்கத்திலயும் பண்ணேன் அதுக்கப்புறம் இந்த படத்துலயும் என்ன பாலா நாளைக்கு வந்து அப்படின்னாரு வந்துட்டு பார்த்தா எனக்கு இனிமேல் இப்போ இனி தான் நான் ஃபர்ஸ்ட் படம் பார்த்தேன் ஸோ ரொம்ப எனக்கு அவ்வளோ அழகாக இருந்தது என்னோட சீன் நல்லா இருந்தது எங்கள் அம்மாலாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எங்கள் அம்மா இப்போ ஹோட்டலில் இருக்காங்க கேம்பில் இருக்காங்க அவங்க பார்த்து சந்தோஷப்படுவாங்க அந்தளவுக்கு நான் அன்னைக்கு கூட சொன்னேன் அந்த மேடையில் கூட சொன்னேன் ஃபர்ஸ்ட்டு எங்கள் அம்மா பார்த்த ஆனந்த கண்ணிக்கு விட்ட படம் வந்து மொம்பட்டியான் இந்த படம் எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா ஏன்னா எங்கள் அம்மா சந்தோஷப்படுத்துறது கூட எனக்கு பெரிய இல்லை அவங்க சந்தோஷப்பட்டு மிக பெருசாக இருக்குங்க அதுக்கு நேரத்தில் இருக்கேன் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஸோ அவ்வளோ அருமையான படம் இப்போ வந்ததில் எல்லாருமே வந்து இப்போ ஒரு ஜாதிகள் ஜாதி வன்முறை அப்படின்னு தான் இப்போ படம் வந்துட்டு இருக்கு ரொம்ப ப்ளசென்ட்டாக பார்க்குற படம்னா கண்டிப்பாக இந்த கண் படம் இருக்கும் அதுவும் பிரசாந்த் சார் ரொம்ப அழகாக லவ்லியாக ரொம்ப அழகாக இருந்தது நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்பட்ட பிரசாந்த் சார் அது பெர்ஃபார்மன்ஸ் அந்த ஏரியாலாம் கண்ணு தெரிஞ்சு அந்த கண் உண்மையாக கண் போனதுக்கப்புறம் அவருடைய சாரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் சூப்பராக இருந்தது இந்த படம் சார் பிரசாந்த் சார் வந்து ஒரு பெரிய கம்பேக்காக இருக்கும் எல்லாருமே மேடம் சும்மா மேடம்லாம் அவங்களாம் கலக்கிட்டாங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருந்தது என்னுடைய அருமை என்னுடைய என் அப்பா கேரட் சார் என் அகேன் அகேன் நன்றி நான் நீ தான் மேடம் தான் அப்பான்னு சொல்கிறேன் சார் சார் தான் எனக்கு அத்தை பேசும்போது எப்பயுமே ஒரு சிவரை இருந்துகிட்டே இருக்கும் அவர் ஒரு வார்த்தை சொன்னாலே பாலம் அப்படின்னாலே அந்த இதுலேயே எல்லாமே முடிஞ்சிருவேன் எனக்கு நீங்கள் தான் என் அப்பான்னு சொல்கிறேன் சார் ரொம்ப நன்றி சார்

கார்த்திக் சார் அவங்க எனர்ஜி பிரியா ஊர்வசி மேம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த பிஹைண்ட் எல்லாமே ஃபேமிலி மாதிரி அப்புறம் இந்த மாதிரி சென்டருக்கு போகணும் நிறைய வரணும்ஸ் அண்ட் அதனால தான் தேங்க்யூ ஸோ மச்

வெளியூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து எல்லா தியேட்டர்லேருந்து நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு எப்படி ஒன்று வெரி எக்ஸைட்டடாக போகுது மூவி இப்போ ட்விட்டரு ட்ரெண்டிங் இதெல்லாம் பார்க்கும் போது வெரி நைஸ் அண்ட் இப்போ நாங்கள் வரும்போது உங்களை மீட் பண்ணும் போது நீங்கள் எல்லாருமே நீங்க எல்லாருமே ஒவ்வொருத்தருமே என்ன மீட் பண்ணி படம் ரொம்ப நல்லா இருக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க அதே மாதிரி என் கூட நடிச்ச எல்லா நடிகர்களுமே சிம்பனந்த பிரியானந்தர் ஒவ்வொருத்தருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க படம் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது கேட்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த படம் வந்து இவ்வளோ நல்லபடியாக வந்தது காரணமே ஒருத்தர் தான் அந்த படத்தோட இயக்குனர் தந்தை திருச்சியாரு அவருடைய உழைப்பும் அவருடைய அதாவது நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு அந்த ஒரு ஃப்ரேமே நீங்கள் பார்க்கலாம் இங்கே எல்லாருமே ரொம்ப அழகாக வந்து நடிக்க வச்சிருக்காரு அவங்க இன்னொரு அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன்னா அது ஒன்லி தேங்க்ஸ் அண்ட் கிரெடிட் க்ரோஸ் டேரக்டர் எனக்கு கூட வேலை செஞ்ச எல்லா இந்த இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆர்டிஸ்ட்டு எல்லாமே சொல்லியிருப்பேன் கார்த்திக் சார் வந்து மந்திரகண்டி சார் வந்து யோகி பாபு கே சவிகுமார் சார் ஊர்வசி மேடம் வனிதா விஜயகுமார் ரவி ஹூவையார் சென்மல்லர் லீலா சாம்சன் லமி பிரதீப் அண்ட் மனோபாலா சார் இவங்க எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டர் வந்திருந்தாலும் ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க அந்த படத்துக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க அண்ட் இந்த படத்தில் பார்க்க டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மிகப்பெரிய டெக்னிஷியன் ரபியா சார் இருக்கும் ஆதேஷ் பாலா சார் பேர் அண்ட் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே ஆர்ட் ஆக்டர் ராகவன் சார்

உங்களோட ஒவ்வொரு நீங்க நீங்கள் நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் சரி நீங்கள் நல்லா பண்ணுங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க எப்பவுமே வந்து எப்போ இருந்திருக்கீங்க ஸோ உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிஞ்சுக்க அண்ட் ஒன்ஸ் அகேண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஷார்ட் இன்னைக்கு நாங்கள் ஒரு மேடையில் ரொம்ப சந்தோஷமான இருக்க காரணம் வந்து இந்த படத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம் திரையில வந்திருக்கு ரசிகர்கள் நீங்கள் வந்து ரசிகர்களை வந்து ஆல்வேஸ் பீன் திக்கஸ்ட் பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் அண்ட் சப்போர்ட் மீ நீங்கள் வந்து எல்லாரும் எங்கே போனாலும் என்ன சொல்கிறாங்கன்னா சார் நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ போடும்போது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பார்க்கும்போது உங்களோட கமெண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு ஒத்திரி அருமையான கமெண்ட்ஸ் இருக்கும் உங்களை எப்படிபடி லவ்ஸ் யூ எப்படிபடி வாட்ஸ் டூ பெஸ்ட் போயின்னு சொல்லும்போது ஐ ஐ ஃபீல் சோ கிரேட்ஃபுல் தேங்க்ஃபுல் டு காட் அண்ட் தேங்க்ஃபுல் ஃபுல் டு ஆல் ஆஃப் யூ ஃபார் சப்போர்ட்டிங் மீ ஐ லவ் யூ கை ஸோ மச் திஸ் ஃபிலிம் அந்தங்க இஸ் டெடிக்கேட் டு ஆல் மை ஃபேன்ஸ் டு ஆல் ஆஃப் ஃபேன்ஸ் அண்ட் டு தினிமா லவ்விங் ஆடியன்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்ஸ் அண்ட் கிரெடிட் கோஸ் டு எவ்ரி ஒன் எஸ்பெஷ் மை டேரக்டர் சார் தேங்க்யூ ஸோ மச்